அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். யாரால ஒரு அழகான மியூசிக்கை, அழகான ஒரு ராகத்தை அப்ரிஷியேட் பண்ண முடியும்? யாரால அதை வந்து அஹ், ரசிக்க முடியும்? பெரிய லெவலில் ரசித்து அதை அனுபவிக்க முடியும்? ஒரு மியூசிஷியன் தான் ஒரு மியூசிக்கை அதிகமான அளவில் ரசிக்க முடியும். அதே மாதிரி யாரால ஒரு ஸ்போர்ட்ஸை முழுக்க ரசிக்க முடியும்? ஒரு பிளேயரால தான் ஒரு ஸ்போர்ட்ஸை முழுக்க ரசிக்க முடியும். அதே நேரத்தில் பாருங்க, எல்லாரும் ரசிப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு விதமான ரசனைகள் இருக்கும். ஆனால் ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன், ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் தான் அதை வந்து முழுமையாக அனுபவிச்சு ரசிக்க முடியும். அதே நேரத்தில் பாருங்க, ஒரு யாரால ஒரு அழகான நாவலை ரசித்து படிக்க முடியும்? ஒரு எழுத்தாளனால தான் ஒரு நாவலை அழகாக ரசித்து படிக்க முடியும். யாரு நல்லா வாழறானோ அவன்தான் வாழ்க்கையை சின்ன சின்ன சந்தோஷங்களை நல்லா அனுபவிக்க முடியும். நீங்கள் பாருங்க, நிறைய விஷயங்களை வாழ்க்கையில நம்ம கடந்து போவோம். சில துன்பங்கள், சில அஹ், சில கஷ்டங்கள், சில நெருக்கடிகள், இது எல்லாத்தையும் ரொம்ப அசால்ட்டாக கடந்து போய்கிட்டு இருப்பாங்க சில பேர். ஆனால் சில பேர் பாருங்க, சின்ன கஷ்டம் வந்தோடனே அப்படியே உடஞ்சி போய் உட்காந்துருவான். அவனுக்கு வாழவே தெரியாது. அவன் வாழ்க்கைன்னா இன்பமும் துன்பமும் ஒரு ஹம், ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைந்தது தான் வாழ்க்கைன்னு அவனுக்கு தெரியாமையே அவன் சின்ன பிரச்சனை வந்தோடனே அப்படியே உடஞ்சி உட்காந்துருவான். அவனுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே அவன் வாழணும். அந்த கம்ஃபர்ட் ஜோனை தாண்டி அவனால் வாழவே முடியாது. அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே அவன் இருக்கிற வரைக்கும் தான் அவன் சந்தோஷமா இருப்பான். அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்கு ஒரு சின்னதாக ஒரு கீறல் வந்தால் கூட அவனால் அதை பொறுத்துக்க முடியாது. அப்போ என்ன வாழ்க்கையை அனுபவிக்க முடியும்? வாழ்க்கையில எந்த சந்தோஷத்தையுமே அவன் அழு- அனுபவிக்க முடியாது. அவனுக்கு கிடைக்கக்கூடிய ஏகோபித்த சந்தோஷத்தை கூட அவன் சின்னதா ஒரு டவுட் பண்ணுவான். இந்த சந்தோஷம் நம்மளுக்கு கிடைக்குதே, இது சரிதானா, இப்போ இதை நம்ம அனுபவிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அஹ், அவன் அவனுக்கு ஒரு டவுட் வந்துகிட்டே இருக்கும். எப்போ பாரு ஒரு சந்தேகம் அவன் மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அந்த சந்தேகம் அவன் மனசுல இருக்கிறப்ப எப்படி அவனால சந்தோஷமா வாழ முடியும்? எந்த சந்தோஷமும் அவனுக்கு நிலைக்காது. யா- அவன் அவனுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும், வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்களையும் அவன் தாண்டி வர்றவன் தான் வாழ்க்கையை முழுசா அனுபவிக்க முடியும். ஒரு ஒரு க்ஷணத்தையும் அவனால் அ- அனுபவிக்க முடியும். ஒரு ஒரு நொடியையும் ஒரு ஒரு சந்தர்ப்பங்களையும் அவனால சந்தோஷமா அனுபவிக்க முடியும். ஒரு துன்பகரமான ஒரு சூழ்நிலையில கூட அதுல ஒரு சின்ன பாசிட்டிவ் விஷயத்தை அவனால தேடி அவனால அனுபவிக்க முடியும். வாழ்க்கையில எப்பயுமே வாழ்க்கையை ரசிக்க தெரிஞ்சவனுக்கு தான் நல்லா வாழ முடியும். நல்லா வாழ்றவனுக்கு தான் வாழ்க்கையை ரசிக்க முடியும். சிந்தித்து செயல்படுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளம்.